இப்போ நான் புதுசாக போட்டிருக்கிறது.
புதுசா?
ஆமாம், இதுதான் புது டிசைனுங்க. இப்போ தான் பாவு வேத்தியெல்லாம் பண்ணி நமக்கு தான் ஃபஸ்ட் நம்ம தான் ரிலீஸ் பண்ணுறத.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா? இல்லை எவ்வளோ கலர் இருக்குது பார்த்தீங்க, ஒவ்வொன்றும் ஒரு கலரில் இருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் இதெல்லாம் எல்லாமே சரிங்க.
இதெல்லாம் எவ்வளோண்ணா?
அதாவது வந்து டிஸ்கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கலர் இருக்குது பாருங்கள்.
டிஸ்கோ.
3 4 5 6, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி பேர், நிறைய பேர் இருக்குங்க.
இது புது பேராக இருக்குது. பேர் நிறைய பேர்.
30க்கு நிறைய பேர் இருக்குது.
ஆ, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாரி.
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி பேர் வச்சுக்க வேண்டியதான் ஒரு அடையாளத்துக்கு. பார்த்தீங்கன்னா 6க்கு 6 பாக்ஸுங்க.
பாக்ஸு
பாக்ஸு இதுலேயும் கலர் வேரியண்ட்டு கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 5 கலர் நம்மக்கிட்ட வேரியன்ட் இருக்குது.
5 கலர் இருக்குது.
5 கலர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதெல்லாம் எப்படி அதுக்காக பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. நம்ம ஒவ்வொன்றும் நம்ம குழப்ப வேண்டியதாக இருக்குது நமக்கு. இது பார்த்தீங்கன்னா லாலிபாப் டிசைனுங்க.
லாலிபாப் வேணா முட்டாய் பேர்லாம் வச்சுருக்கீங்க.
என்ன பேராலும் வச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச பேர் வச்சுக்க வேண்டியதாங்க.
ஆ,
யார் என்ன கேட்க போகிறா? இது
மிட்டாய் சாப்பிட்டுட்டே எடுத்துகிட்டு போகலாம்.
இல்லை, நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி லுங்கிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது போதும் நம்மகிட்ட எல்லா வெரைட்டியும்.
ஆ, இது என்ன பேருண்ணா?
இது பார்த்தீங்க அப்படின்னா டாம் டாம் சொல்லுவாங்க.
டாம் டாம்.
டாம் டாம் டிசைன் பேர்.
ஆ,
கிட்டத்தட்ட இதில் வந்து நமக்கு ஒரு 6 கலர் வேரியன்ட் இருக்குது.
6 கலரு.
6 கலர் இருக்குது நம்மகிட்ட.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசியாக கபாலி.
படத்தோட பேர்?
படத்தோட பேர் என்ன இல்லை ரஜினியோட பேரான்னு தெரியல, இல்லை ரஜினி எந்த படத்தில் கட்டாருன்னு தெரியல. ஆனால்
வணக்கம்ண்ணா.
நான் வணக்கங்க.
கடையோட பேர்?
கடையோட பேர் பார்த்தீங்கன்னா லூனா.
கடை எங்கே லொக்கேட் இருக்குது?
கடை எங்கே லொக்கேட்டுங்கன்னா ஈரோட்டில் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கோபி போகிற ரோட்டில் வீரபச்சத்திரம் கிட்டத்தட்ட பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். அதிகமாக பஸ் வரக்கூடிய பஸ் இடம் தான் அது.
கடையில் என்னென்ன பண்ணி கொடுக்குறீங்க?
கடையில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லுங்கி, ப்ரீமியம் வேஷ்டி, வரிக்கிற வேஷ்டி, இன்ஸ்கர்ட் பாவாடை, 7 பாட்டு 8 பாட்டு, அப்புறம் ஆயா பாவாடை பண்ணுறோம். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா இது பில்லோ கவர் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். கச்சி வேஷ்டிகள், சாமி வேஷ்டிகள், அதாவது வந்து மாரியம்மன் கோயில், முருகன் வேஷ்டி அந்த மாதிரி பண்ணுறோம்.
ஓகே.
விவசாய கட்சி வேஷ்டி அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க. அப்புறம் ரீட்டெயில் வந்து நம்ம பர்முடாஸு, 3/4 பேண்ட்டு, ட்ராக் பேண்ட் பண்ணி கொடுத்துட்டுருக்குறாங்க.
வேட்டியில் எத்தனை வகைண்ணா பண்ணுறீங்க?
லுங்கியில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 30 வெரைட்டி ஆஃப் நம்மகிட்ட லுங்கி இருக்குங்க. Fancy, mini check, white fancy, Bobby, Tom Tom, அந்த மாதிரி இது எல்லாம் நிறைய இருக்குது.
இந்த மாதிரி நிறையா போயிட்டே இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு 30 வெரைட்டி இருக்குது. அது எல்லாமே நீங்கள் வீடியோலெல்லாம் பார்ப்பீங்க, கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் மெண்டெக்ஸு, சன்னக்கரை வேஷ்டி, அது எல்லாமே எல்லா கலர்லேயும் மஞ்சள், பச்சை, சிவப்பு, எல்லாம் ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
எல்லாமே வீடியோ ஒன்றா பார்க்கலாம்.
நம்ம ஃபஸ்ட் வந்து பார்க்கலாங்க.
ஃபஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்ண்ணா. கலெக்ஷன் பார்க்கலாமாண்ணா?
இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டார்க் ஏரியல்னு சொல்லுவாங்க இந்த டிசைனு, டார்க் ஏரியல்.
டார்க்
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லுங்கியும் பார்த்தீங்கன்னா கலர் வேரியன்ட் நிறையா நம்மக்கிட்ட இருக்குங்க.
கலர் வேரியண்ட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்குது. இது வந்து டாபி, பிளாக் டாபி சொல்லுவாங்க.
இதானா?
இது வந்து டாபி.
இதில் டிசைன் வந்து ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி நம்மக்கிட்ட வருங்க.
இல்லை எவ்வளோக்குண்ணா கொடுக்குறீங்க?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்சேலாக பார்த்தீங்கன்னா வெறும் 60 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
வெறும் 60 ரூபா.
வெறும் 60 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேண்ணா.
இது நம்மக்கிட்ட ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து கிட்டத்தட்ட வந்து 6 கலர் 7 கலர் வந்து வேரியன்ட் நம்மகிட்ட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பட்டு டைப்பு, பட்டையில பட்டை சொல்லுவாங்க.
வேரியன்ட் இருக்குது. பட்டை டைப்பு
எல்லாமே 2 மீட்டர் தாங்க.
எல்லாமே 2 மீட்ரு.
ஆமாம், எல்லாமே 2 மீட்டர். மூட்டையும் வரும், மூட்டாவும் வரும்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
எதுனாலும் நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். இது ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் வருது பாருங்க.
ஓகே.
இது வந்து இப்போ நான் புதுசாக போட்டிருக்கிறது.
புதுசா?
ஆமாம், இதுதான் புது டிசைனுங்க. இப்போ தான் பாவு ஏற்றியெல்லாம் பண்ணி நமக்கு தான் ஃபஸ்ட் நம்ம தான் ரிலீஸ் பண்ணுறத.
ஓகேண்ணா.
பார்த்தீங்களா? இல்லை எவ்வளோ கலர் இருக்குது பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு கலரில் இருக்கும். ஒவ்வொரு டிசைனுக்கும் இதெல்லாம் எல்லாமே சரிங்க.
இதெல்லாம் எவ்வளோண்ணா?
மூட்டாமல் 60 ரூபா. மூட்டை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 66 ரூபா வருங்க.
66 ரூபா. இப்போ காமிச்ச கலர்ஸ் எல்லாமே
60. ஆமாம், எல்லாமே இருக்குங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு 30 கலரில் இருக்குது, 30 டிசைன்ஸில் இருக்குது. அது எல்லாமே நம்ம காட்டலாங்க.
30 வெரைட்டி. ஓகேங்கண்ணா.
ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மீடியமான கட்டங்க.
மினிமான கட்டம்.
மீடியமான கட்டம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிசைன்லேயே வந்து நம்ம கிட்டத்தட்ட 4-5 கலர் வேரியண்ட்டில் இருக்கும்.
இதில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குதாண்ணா?
ஆமாம், இதெல்லாம் ட்ரெண்டிங் போயிடும். எப்பவுமே ரெகுலராக போகிற இதான் நம்ம அதே பண்ணிட்டு இருக்கிறோம். இது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா டிசைன்லேயே வந்து பெரிய கட்டம் அது.
ஆ, ரீசெண்டாக பெரிய கட்டம். அதான் இதுலேயே எந்த கலர் வேணால் எடுத்துக்கலாம்.
ஆமாம், எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம் நம்ம. ஓகேங்களா?
ஓ,
ஒரு தான் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து நமக்கு கண்டிப்பாக 4 பீஸ் இருக்கும். அது 4 பீஸ் இருக்கும்.
4 பீஸு.
இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தானுக்கு ஒரு டிசைனில் வரும்.
எத்தனை கலர்ண்ணா வரும் ஒவ்வொன்றுலையும்?
அது மாதிரி நம்ம எத்தனை தான் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கஸ்தூரி design.
Kasthuri,
Kasthuri green, brown, maroon, green இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம கூட போயிட்டு இருக்குதுங்க.
maroon ரெகுலராக போயிட்டு இருக்குது.
ரெகுலராக போகிறது. இது அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜா ராணி.
ராஜாராணி அதுக்கு என்னென்ன வித்தியாசம்?
ராஜா ராணி அந்த அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி விருப்பப்படுவாங்க.
ஆ
பட்டை டைப்பு, சில பேர் சின்ன சின்ன கட்டம், கொஞ்சம் பெரிய கட்டம் போடுறவங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆ, பெரிய கட்டு போடுறீங்க.
அதனால வந்து நம்மக்கிட்ட 30 வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் இருக்குங்க. லுங்கியில் 30 வெரைட்டி இருக்குது.
30 வெரைட்டி இருக்குது. ஓகே.
எல்லாமே நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓன் ப்ரொடக்ஷன் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஆர்டர்
மேக்ஸிமம் எத்தனை எடுக்கணும்? எத்தனை எடுக்கணும்?
மேக்ஸிமம் நீங்கள் எத்தனை ஒரு 10 தான் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டு போட்டு கொடுத்துருவேன். 10 தான் அப்படின்னா ஒரு 40 லுங்கி வருங்க.
40.
ஓகே, அந்த அளவுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
10 எடுத்துக்கலாம்.
10 எடுக்கலாம். நீங்கள் ரீட்டைல் எடுத்தாலும் ஒரு 10 ரூபா சேர்த்தி வரும், அவ்வளோதான். இப்போ நான் 60 ரூபா சொல்கிறேன்னா 70 ரூபா வரும்.
கட்டாவும் எடுத்துக்கலாம், பில்லாவும் எடுத்துக்கலாம். எப்படி வேணால் எடுத்துக்கலாம்.
இருக்குங்க, எப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் ஈரோடு வந்துட்டு இந்த நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வந்து ரீட்டெயிலும் கொடுக்குறோம், ஹோல்சேலும் பண்ணுறோம். அது போக கடை நம்ம கடை பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சித்தோடு போகிற வழியில் வீரப்ப சத்திரம் அங்கே பஸ் ஸ்டாப் இருக்குது.
கடை எங்கண்ணா லொக்கேட் இருக்குது?
அங்கே நீங்கள் இறங்கிட்டு கூப்பிட்டீங்கன்னா உங்களை வந்து நான் பிக்கப் பண்ணிடுவேன். நடந்து வர தூரம் தான் இருக்குது. நான் உங்களை ஈஸியாக நான் பிக்கப் பண்ணிக்குவேன் நான் உங்களை.
ஓகேங்க.
ஓகேங்களா? நீங்கள் எப்படின்னா புள்ளிக்கட்டுன்னு சொல்லுவாங்க, புள்ளிக்கட்டம்.
புள்ளிக்கட்டு. ஆ,
ஓகேங்களா? இது வந்து கலர் நல்லா வேரியன்ட் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக அந்த கேரளா டைப்பில் கொஞ்சம் இருக்குங்க.
கேரளா டைப்பில்
கேரளா டைப் இருக்கும். இது இப்போ என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூட்டின லுங்கிங்க. மூட்டின லுங்கி தான் நம்ம ரெகுலராக அதிகமாக போகுது.
மூட்டின லுங்கி,
இது வந்து black fancy.
Back fancy.
Black fancy அதாவது வந்து ப்ளூ ஃபேன்சி நம்ம வந்து ஆனந்த கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இது வந்து பிளாக்லேயே ஃபேன்சி வரும்.
ஆ. பிளாக் கலர் தான் வரும் அதிகமாக அதில்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க.
ஓகேங்களா. அடுத்து இது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கோ.
டிஸ்கோ.
டிஸ்கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை கலர் இருக்குது பாருங்கள். 3 4 5 6, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி பேர், நிறைய பேர் இருக்குங்க.
இது என்ன புது பேராக இருக்குது? பேர் நிறைய பேர்.
30 நிறைய பேர் இருக்குது.
ஆ.
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி பேர் வச்சுக்க வேண்டியதான், ஒரு அடையாளத்துக்காக தான்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாரி.
இது வந்து அதுலேயே டார்க் டிஸ்கோ.
ஆ ஆ. Dark disco.
ஆமாம், டார்க் டிஸ்கோ.
பார்க்கறது வேறு லெவலுக்கு இருக்குதுண்ணா.
சூப்பராக இருக்குங்க. கட்டினா நல்லாயிருக்கும், கட்டினா நல்லாயிருக்கும்.
கட்டினா நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 2 மீட்டர் மூட்டினது தான் நம்ம அதிகமாக நம்மகிட்ட போதுங்க.
ஓ.
பார்த்தீங்கன்னா 6க்கு 6 பாக்ஸுங்க.
பாக்ஸு
பாக்ஸு இதுலேயும் கலர் வேரியண்ட்டு கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு 5 கலர் நம்மக்கிட்ட வேரியன்ட் இருக்குது.
5 கலர் இருக்குது.
5 கலர் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அதெல்லாம் எப்படி அதுக்காக பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல, நம்ம ஒவ்வொன்றும் நம்ம குழப்ப வேண்டியதாக இருக்குது நமக்கு. இது பார்த்தீங்கன்னா லாலிபாப் டிசைனுங்க.
லாலிபாப் வேணால் முட்டாய் பேர்லாம் வச்சுருக்கீங்க.
என்ன பேருன்னு வச்சுக்கலாம், நமக்கு பிடிச்ச பேர் வச்சுக்க வேண்டியதாங்க.
ஆ ஆ.
யார் என்ன கேட்க போகிறா? இது
மிட்டாய் சாப்பிட்டுட்டே எடுத்துகிட்டு போகலாம் ஒன்று.
இல்லை, நீங்கள் சாப்பிடலாம். இந்த மாதிரி லுங்கிலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது போதும் நம்மகிட்ட எல்லா வெரைட்டியும்.
ஆ, இது என்ன பேருண்ணா?
இது பார்த்தீங்க அப்படின்னா டாம் டாம் சொல்லுவாங்க.
டாம் டாம்.
டாம் டாம் டிசைன் பேர்.
ஆ.
கிட்டத்தட்ட இதில் வந்து நமக்கு ஒரு 6 கலர் வேரியன்ட் இருக்குது.
6 கலரு.
6 கலர் இருக்குது நம்மள்கிட்ட.
ஓகேங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடைசியாக கபாலி.
படத்தோட பேர்
படத்தோட பேர் என்ன இல்லை, ரஜினியோட பேரான்னு தெரியல, இல்லை ரஜினி எந்த படத்தில் கட்டாருன்னு தெரியல, ஆனால் இது கபாலின்னு பேர் வச்சுருக்காங்க.
கபாலி போட ஹைலைட்டு.
சரிங்களா. இதில் நமக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் வேரியன்ட் நம்மக்கிட்ட இருக்குங்க.
4 கலரு.
ஓகேங்களா. அடுத்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா 6க்கு 6 இருக்குதுல நம்மக்கிட்ட பொடி கட்டாங்க. அது பொடி கட்டம்.
கொடிக்கட்டை.
இது லாங்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பிளைன் கலர் மாதிரி தெரியும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் க்ளோஸ்லேருந்து தெரிஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் இந்த கட்டம்லாம் தெரியும் நமக்கு இது.
சரி.
ஓகேங்களா.
ஓகே.
அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபேன்சிங்க.
Fancy.
Okay, normal fancy colour. ஓகேங்களா. ஆனந்த கலர் வரும் நமக்கு எல்லாமே. கிட்டத்தட்ட இதை தானு இதில் வந்து இதை தானு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இதில் வந்து 4 லுங்கி வரும் நமக்கு.
4 இன்ச்சு வரும் ஓட்டுக்கா.
4 லுங்கி வருங்க. ஆமாம், இதுதான் ஒரு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
ஓகேங்களா. இந்த மாதிரி கலர் வேரியன்ட். அதாவது வந்து ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து 25 தான் வருங்க.
25 தான்.
25 தானில் 25 டிசைன் வருங்க.
25 டிசைனு.
ஓகேங்களா. அப்போ கிட்டத்தட்ட ஒவ்வொரு டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா 4 கலர் வரும். அப்போ அதே மாதிரி இப்போ 25 × 4 போட்டிங்கன்னா உங்களுக்கு 100 பீஸ் வந்துருச்சு.
4 கலரு.
அப்போ ஒவ்வொரு கலருக்கு வந்து 4 4 டிசைன் உங்களுக்கு வருங்க கண்டிப்பாக. சரிங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த லுங்கி எல்லாமே இப்போ நம்ம காட்டின வெரைட்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏவரேஜாக ஒரு 115 கிராம், அதாவது வந்து 113 to 116 gram ஏவரேஜாக வருங்க.
ஓகேங்க.
ஷூராக 2 மீட்டர் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இந்த மீட்டர் கம்மி பண்ணி போடுறது அந்த இதெல்லாம் நம்ம கிட்ட இல்லைங்க. ஏன்னா நீங்கள் அளந்து செக் பண்ணி பார்த்துட்டு கூட இல்லை சாம்பிள் பீஸ் நீங்கள் அனுப்ப சொன்னாலும் நான் அனுப்புகிறேன் நான்.
ஓகேங்கண்ணா.
அதுக்கான சார்ஜஸ் மட்டும் நம்ம பண்ணிக்கிறோம். அது போக வந்து நம்ம கொரியர் நம்ம இங்கேருந்து பண்ணி கொடுத்துருவோம். ஒன்ஸ் நீங்கள் வந்து ஷாப்பை நீங்கள் விசிட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா நம்ம பேலில் அடுத்த டைம் நம்ம அமௌண்ட் போட்டிங்கன்னா பேல் நம்ம எப்பயுமே அந்த அன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அந்த அன்றைக்கி நம்ம க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன வெரைட்டி இருக்குது அப்படின்றது பின்னாடி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஓகேங்களா.
ஓகேங்கண்ணா.
அடுத்தது வந்து நம்ம இந்த கேரளா வேஷ்டி நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதை எப்படி பார்க்கலாம் நம்ம.
ஓகேங்க.
ஓகேங்களா. வேஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா டைப்னு சொல்லுவாங்க. இது வந்து காவி ஃபுல்லாகவே வருங்க.
காவி.
காவி மட்டுமே நமக்கு வந்து தனியாக ஆர்டர் கொடுக்க முடிஞ்சாலும் கொடுக்கலாம்.
ஆ
ஓகேங்களா? இது மட்டும் தனியாக எத்தனை பீஸ்னாலும் கிட்டத்தட்ட வந்து ஒரு கட்டுக்கு வந்து 50 பீஸ் வருங்க.
எத்தனை பீஸ்னா வாங்கிக்கலாம். ஓகேங்கண்ணா.
50 பீஸ் மினிமம் இருந்து நம்ம வந்து 500 பீஸ், 500 பீஸு, 1000 பீஸ்னாலும் சரி நம்ம வந்து உடனே டெலிவரி கொடுக்க முடியும். அந்தளவு நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது நம்மள்ட்ட.
உடனே கொடுக்கலாம். ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இது அதே மாதிரி கலர் வேரியண்ட்டு, இப்போ கலர் மிக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் கலர் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஒரு கலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஒரு 12 வெரைட்டி ஆஃப் கலர் இருக்குங்க. இதுலேயே 12 வெரைட்டி ஆஃப் கலர் வரும்.
12 வெரைட்டி,
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து 50 பீஸ் வரும்.
50 பீஸு
50 பீஸ் வரும். உங்களுக்கு எல்லாமே துணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஈவனாக இருக்குங்க.
ஒரே மாதிரி ஈவனாக.
ஈவனாக இருக்கும். இது வந்து அளவு வந்து பார்த்தீங்கன்னா 1.90 வருங்க. மற்றவங்க 2 மீட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது உண்மை கிடையாது.
190,
நம்ம வந்து 1.90 தான் வரும்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி சொல்கிறோம். இதில் வந்து 1.90 வரும் அளவு. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 69 ரூபாய்க்கு நம்ம ஃபைனல் பண்ணலாம். நீங்கள் இன்னும் பல்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் நம்ம அதோட கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குங்க.
69 ரூபா தான். ஓகேங்கண்ணா.
சரிங்களா? நீங்கள் ஒன்ஸ் வந்து பாருங்கள், கடைக்கு வந்து பாருங்கள், பெட்டராக பண்ணி கொடுத்துறேன் நான்.
இல்லை ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம்.
நீங்கள் நேரில் வந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்கள் இந்த ஃபோட்டோ அனுப்புனா இப்போ பர்டிகுலராக வந்து எனக்கு இந்த ப்ளூ கலர் மட்டும் எனக்கு வேணும், இல்லை இந்த பிளாக் கலர் வேணும், இந்த ரெட் கலர் வேணும் அப்படின்னாலும் இதில் சிங்கிள் பீஸ்னாலும் சரி மொத்தமாக எவ்வளோ பீஸ் முன்னாடி சொல்லிட்டீங்க அப்படின்னா அது மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இல்லை உங்களுக்கு மிக்ஸ் வேணும் அப்படின்னாலும் இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 15 colour அதிகமாக ரெகுலராக போகிற கலர் தான் அது எல்லாமே. அது மட்டும் உங்களுக்கு எல்லாம் மிக்ஸ் பண்ணி எனக்கு இத்தனை பீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம் நம்ம. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இந்த வேஷ்டி பார்த்தீங்க அப்படின்னா கேரளா வேஷ்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பியூர் காட்டனுங்க.
கேரளா west pure cotton
pure cotton வரும் உங்களுக்கு. இதில் வந்து டார்க்கு ஷேடு வரும்.
டார்க்கு
ஓகேங்களா? ஆமாம், அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா திக்னஸாக நல்லா பெருசாக இருக்கும்.
ஓ
ஓகேங்களா? இப்போ நல்லா இது மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்குது.
ரெண்டாக போயிட்டுருக்கு.
ட்ரெண்டாக போய்க்குது. இது வந்து பியூர் ஒயிட், அதே டிசைனில் வந்து பியூர் ஒயிட் வேணுனாலும் ஒயிட்டில் எந்த ஒரு மிக்ஸும் கிடையாது.
பியூர் ரேட்டு ஒயிட்லேயே
ஆனால் காட்டனு துணி நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டியாகவும் இருக்கும். ப்ளஸ் ஆமாம், துணி நல்லா கெட்டியாக இருக்கும்.
கெட்டியாக இருக்கும்.
காட்டன் கூட. நீங்கள் இந்த time ஆமாம், இது வந்து black, full black, black with white பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, இதில் இந்த ஒயிட்டு பிளாக்ல மட்டும் எனக்கு 500 பீஸ் வேணும் அப்படின்னாலும் 50 பீஸ் இருந்தாலும் பண்ணி கொடுப்போம் நம்ம.
White with black, black with white ஓடும். ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? இப்போ பார்த்த டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து light shade.
Light shade, அது டார்க்கு
Light shade. சில பேர் டார்க் விரும்பாதவங்க லைட் இந்த மாதிரி கலர் இருக்குது.
லைட்டு
இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிளுக்காக தான் காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒவ்வொரு கலர்லையும் ஒவ்வொரு light colour, dark colour அது மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படியும் மினிமம் ஒரு 15 to 15 colour இருக்கும் நம்மள்ட்ட. அதிகமாக ரெகுலராக போகிறது பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் டிசைன் மாறிக்கிட்டே வரும். ஒரே மாதிரிலாம் டிசைன் வராதுங்க நம்மள்ட்ட.
டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும்,
டிசைன் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் துணி மாறாது.
மாறாது.
ஆமாம், நம்மக்கிட்ட துணி மாறாது. பீஸு டேமேஜ் பீஸ் வராது கண்டிப்பாக. ஓகேங்களா? அப்படி இருந்தாலும் நம்ம செக் பண்ணி தான் நம்ம எடுத்து கொடுப்போம். நம்ம தாராளமாக நீங்கள் ஆர்டர் பண்ணலாம், நம்பி ஆர்டர் பண்ணலாம்.
ஓகே.
இல்லை நீங்கள் வந்து சாம்பிள் பீஸ் வாங்கிட்டு கூட நீங்கள் ஆர்டர் தெரியாமல் போடுங்க.
புது டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். இது இந்த துணி பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லாத விட கொஞ்சம் திக்னஸ் அதிகமாகவே இருக்கும். இந்த துணியோட திக்னஸ்ஸு நீங்களே தொட்டு பாருங்கள்.
அதிகமாக இருக்கும்.
ஜி நீங்களே தொட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள்.
ஆர்டர் இருக்குது.
ஹார்டாக இல்லை, அதாவது வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது, ஆனால் சாஃப்டாக இருக்கும் துணி.
சாஃப்டாக சாஃப்டாக இருக்கும். ஓகே.
ஓகேங்களா?
நார்மலாக அந்த நிறைய டிரைவர்ஸு இல்லை வந்து அந்த வேலைக்கு போகிறவங்க இல்லை வந்து வேஷ்டி தான் கட்டணும், ஆனால் வந்து கொஞ்சம் அழுக்கு தெரியக்கூடாது அப்படின்றப்ப இந்த மாதிரி டார்க்ஸ் எல்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க நம்மள்ட்ட.
இந்த மாதிரி இந்த ஃபங்க்ஷன் கூட கட்டிக்கலாம்.
இந்த மாதிரி ரெகுலராகவே எனக்கு ஃபங்க்ஷன் கூட கட்டிக்கலாம். அது மாதிரி தான் இருக்கும் கலரு. இதில் மேட்சாக உங்களுக்கு சட்டை கூட வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம் நம்ம.
ஓகே
சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
Okay right. இது பார்த்தீங்க அப்படின்னா பட்டாணி துண்டுங்க நம்ம பண்ணுறோம். சைஸ் பார்த்தீங்கன்னா 30க்கு 60 வரும். ஓகேங்களா? ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸில் பட்டாணி துண்டுன்னு சொல்லுவாங்க அதை.
30க்கு 60 பட்டாணி துண்டு. ஆ ஓகேங்க.
அதிகமாக போகும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. எப்பவுமே இது ரெகுலர் பீஸ் தான்.
இது கலர் நிறைய இருக்கும். ஏன்னா டிசைனும் கலரும் நிறைய இருக்கும்.
கலர் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபேன்சி கலரு, இது மாதிரி ரெகுலர் கலரு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 கலர் பக்கம் வருங்க.
20 கலரு பட்டாணி துண்டு.
20 கலர். ஆமாம், பட்டாணி துண்டு. இது வந்து சாப்பிட்டே கூட எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பட்டாணி சாப்பிட்டுட்டே வந்து எடுத்துகிட்டு போயிடலாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது வந்து சிங்கிள் பீஸ் தான் தர மாட்டோம் நம்ம. ஒரு தான், ஆமாம், ஒரு தான் கணக்கு தான் நமக்கு நம்ம கணக்கு பண்ணுவோம்.
சிங்கிள் பீஸில் தரோம்.
ஒரு தானோட விலை பார்த்தீங்க அப்படின்னா 90லேயும் இருக்குது, 95லேயும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 30க்கு 60, இது வந்து 95 ரூபா வரும்.
95 ரூபா. எத்தனை பீஸ்ண்ணா எடுக்கணும்?
95 ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10 எடுத்து கூட சரி, 5 தான்.
10.
துண்டை பொறுத்த வரைக்கும் 5 தான் கொடுத்தா கேட்டால் கூட நம்ம பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா 20 பீஸ் வரும். ஓகேங்களா? அது 5 கலர் கொடுத்துடலாம் நம்ம.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 95 ரூபா இப்போ நான் சொன்னது. 90 ரூபாயில இருக்குது. அது வந்து கொஞ்சம் அகலம் கம்மியாக வரும், அவ்வளோதான். மற்றபடி அகலம், அதாவது அகலம் ஹைட் வந்து ஒரே மாதிரி இருக்கும், நீளம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சாமி வேஷ்டிங்க.
சாமி வேஷ்டி.
சாமி வேஷ்டி அதாவது வந்து கருப்பு, பச்சை, மஞ்சள், சிகப்பு, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு, மாம்பழம் பச்சை, மாம்பழம், இந்த பச்சை கலரு எல்லாமே ஒவ்வொரு ஒரு கலர். இப்போ முருகன் பார்த்தீங்கன்னா பச்சை, அம்மன் பார்த்தீங்கன்னா மஞ்சள், சிகப்பு வந்து ஓம் சுத்தி, இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டில் பண்ணுவாங்க.
ஓம் சக்தி இந்த மாதிரி.
இது வந்து விவசாய பச்சைன்னு சொல்லுவாங்க அதை.
ஆ
விவசாய பச்சை தனியாக இப்போ வந்து இந்த கிராமத்தில் அதிகமாக கேட்பாங்க. அது மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம் நம்ம. இதுலேயும் வந்து உங்களுக்கு பெண்டெக்ஸ் டிசைன் வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம், இல்லை சன்னக்கரை வேணும்னாலும் பண்ணி கொடுப்போம் நம்ம.
ஓகேங்க.
ஓகேங்களா? இது ரெண்டு டிசைன் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெண்டெக்ஸ் டிசைனுங்க உங்களுக்கு. ஓகேங்களா? வேஸ்ட் பார்த்தீங்கன்னா பெண்டெக்ஸ் டிசைன் வரும். அதே வந்து அதே சிகப்பு உங்களுக்கு வந்து சன்னக்கரையில் வரும்.
சின்ன சின்ன மரம் எது வேணால் எடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். என்ன இது வந்து 1 ரூபா கம்மியாக வரும். பெண்டெக்ஸ் வந்து ஒரு 2 ரூபா வருதுன்னா இது வந்து ஒரு நமக்கு வந்து 1 ரூபா தான், 1 ரூபா கம்மியாகும், அவ்வளோதான்.
1 ரூபா தான்.
பார்த்தீங்கன்னா இது பெண்டெக்ஸ் டிசைனு, இது சன்னக்கரை.
ஓகேங்கண்ணா. எது வேணால் எடுத்துக்கலாம்.
எதுனாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது பச்சையில் இருக்குது, ஆனால் அந்த வேஸ்ட் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. ஓகேங்களா?
ஸ்டாக் இல்லை.
ஸ்டாக் இல்லை. இந்த கலரு அது வந்து விவசாய பச்சை, இது முருகன் பச்சை.
ஓகேங்க. ஓகேண்ணா.
ஓகேங்களா? பெண்டெக்ஸ் டிசைன் இது சன்னக்கரை வரும். ஓகேங்களா? அதுக்கான துண்டு நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
அதுக்கான துண்டுமே.
துண்டுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
பெண்டெக்ஸ் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 69 ரூபாய்க்கு பண்ணலாங்க. 69 ரூபாய்க்கு பண்ணலாம். இது சன்னக்கரை அப்படின்னா நம்ம வந்து ஒரு 68 ரூபாய்க்கு நம்ம பண்ணலாம். ஓகேங்களா?
68 ரூபா
ஆமாம், 68 ரூபா பண்ணலாம். அதே மாதிரி துண்டு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே ஸ்டெடி ஸ்டாக்குங்க. நம்மக்கிட்ட என்னென்னா 1 ரூபா 1 ரூபா 50 பைசா அதிகமாக இருந்தால் கூட நம்ம நீங்கள் எவ்வளோ பீஸ் நீங்கள் கேட்டிங்கனாலும் உடனடியாக நம்ம டெலிவரி கொடுக்க முடியும் நம்மகிட்ட.
டெலிவரி கொடுக்க முடியும்.
அந்த மாதிரி தான் நம்ம ப்ரொடக்ஷன் நம்ம பார்த்து வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் சிகப்பு, காவி, பச்சை, லைட் காவி, இது விவசாய பச்சோட விவசாய பச்சை அதுக்கான துண்டு எல்லாமே நம்மக்கிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க எப்பயுமே.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், எப்பயுமே நம்ம வந்து ஃபுல் ஸ்டாக் தான் வச்சிருப்போம். அந்த மாதிரி தான் நம்ம கம்பெனிலாம் பார்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம். அதனால் நீங்கள் வந்து நீங்கள் எப்படினாலும் நீங்கள் நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். நீங்கள் ஈரோடு வாங்க, வந்து கடையை பார்த்துட்டு நீங்கள் எப்படினாலும் எடுங்க. ஓகேங்களா?
ஓகேங்க.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாவாடை இன்ஸ்கர்ட் பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட என்னென்ன இருக்குங்கன்னா 7 பார்ட்டு 8 பார்ட்டு ஆயா பாவாடைன்னு சொல்லுவாங்க, அது நம்மக்கிட்ட இருக்குங்க. ஆயா இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெகுலராக போகிறது வந்து இந்த ஜிக்ஸாக் டிசைன் தான் வந்து நம்ம ரெகுலராக போயிட்டுருக்கோம். மீதி இந்த பில்லு இந்த எம்ப்ராய்டரி இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் பேஸ் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
Order base.
ஆமாம், ஆர்டர் பேஸ் தான். ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா 25 பீஸ் கண்டிப்பாக வருங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கலர்லாம் 25 25 கலரில் கண்டிப்பாக இருக்குங்க.
ஓகேங்க. 25 கலரு.
ஆமாம், கண்டிப்பாக 25 கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஒவ்வொன்றுக்கும். இந்த ஆயா பாவாடைலாம் பார்த்தீங்க அப்படின்னா விலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு 60 ரூபா தான் வரும்.
வெறும் 60 ரூபா.
வெறும் 60 ரூபா தான். இது இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 66 ரூபா வரும் 7 பார்ட்டு.
66 ரூபா.
66 ரூபா. இது வந்து 8 பார்ட் பார்த்தீங்கன்னா 76 ரூபா வரும். ஓகே.
76 ரூபா.
ஆமாம், குவாலிட்டி நல்லா பக்காவாக இருக்கும், கம்ப்ளைண்ட் வராது.
ஓகே.
உங்களுக்கு சைஸு கரெக்டாக குறைச்சி பண்ணுறதில்ல, நார்மல் சைஸாக பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம துணி வந்து பாருங்கள், கண்டிப்பாக எடுப்பீங்க. இதுதான் நம்ம வந்து ரெகுலராக பண்ணி கொடுத்துருக்கோம். மற்ற பார்ட்டிக்கு நம்ம ஒரு 17 18 பார்ட்டிக்கு வந்து நம்ம ரெகுலராக அனுப்பிட்டு இருக்கிறோம். இது வந்து பண்ணி இந்த ஜிக்ஸாக் தான் அதிகமாக போகும். இந்த ஜிக்ஸாக்கு ஆயப்பாவோட ரெகுலராக கேட்பாங்க, பண்ணி கொடுத்துருக்கோம். மீதி எல்லாமே வந்து ஆர்டர் பேஸ் மட்டும்தான். இந்த பிரில் டைப்பு எம்ப்ராய்டரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டர் பேஸில் தான் பண்ணி கொடுப்போம்.
ஆர்டர் ஆர்டர் பேஸில் ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுப்பீங்க.
நம்ம ஆர்டர் கொடுத்தா பண்ணி கொடுக்கணும் இல்லை, எடுத்து கொடுப்போம். நம்மகிட்ட இருக்குது, நம்ம ப்ரொடக்ஷன் எல்லாமே பண்ணுறோம். அப்படின்றப்ப நம்ம வந்து ரெகுலராக நம்ம கொடுத்துடலாம். நம்ம எப்படினாலும் இல்லை தீபாவளி சீசன் உங்களுக்கு என்ன சீசன் மாறினாலும் இப்போ வந்து ஓம் சக்தி சிவப்பு பாவாடை கேட்பாங்க, அம்மனுக்கு வந்து மஞ்சள் பாவாடை கேட்பாங்க.
எத்தனை வேணாலும் ஓட்டுக்கா ஒரு பண்டில் ஒரு கட்டு அந்த மாதிரி.
அந்த மாதிரி எவ்வளோ பீஸ்னாலும் சரி முன்னாடியே எனக்கு சொன்னீங்க அப்படின்னா அந்த மாதிரி பர்டிகுலராக வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம எதுவுமே பண்ணி கொடுக்க முடியாது கிடையாது.
ஓகே.
இப்போ நான் வந்து ஈரோட்லேயே பிறந்து வளர்ந்ததுனால இங்கே எல்லாமே கிட்டத்தட்ட என்னென்ன ப்ரொடக்ஷன் இங்கே பண்ணுறாங்க அப்படின்றது ஆல்மோஸ்ட் குமாரபாளையம், திருச்செங்கோடு, பள்ளிப்பாளையம், தருமபாளையம், ஈரோடு இதெல்லாமே வந்து அதுக்கப்புறம் வந்து திருப்பூர் பக்கம் தான். கிட்டத்தட்ட ஒரு திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் போயிட்டு ஒரு 2.5 மணி நேரத்தில் போயிட்டே வந்துடுவேன் நான். அந்தளவுக்கு தான் எனக்கு பக்கம் போயிட்டு வந்துடுவேன்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் ஏதாவது ஆர்டர் வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம். அது இல்லாமல் எங்கே மீன் அதாவது கரெக்டான ப்ரைஸில் கம்ப்ளைண்ட் வராத பொருளை பார்த்து தான் நான் ஒவ்வொன்றும் ப்ரொடக்ஷன் பார்த்து நான் எடுத்து வைக்கிறேங்க.
ஓகேங்க.
ஓகேங்களா? நம்ம வந்து லுங்கி தான் ஓன் ப்ரொடக்ஷனு, மீதிலாம் பண்ணுறோம். அதை வந்து நான் சொல்லிடுறேன், அதை வந்து நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். லுங்கி வந்து ஓன் ப்ரொடக்ஷன் நம்மளுது பள்ளிப்பாளையத்தில் ஃபேக்ட்ரி இருக்குது. கடை வந்து நம்ம இங்கே ஈரோட்டில் இருக்குது நம்மளுது. லுங்கி வந்து 30 வெரைட்டி ஆஃப் லுங்கி நம்ம வச்சுருக்கிறோம்.
ஓகேங்க.
ஒவ்வொன்றும் பேர் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் சொல்லி கூட கேளுங்க. இல்லை இந்த வீடியோவில் ஸ்க்ரீனில் காட்ட சொல்கிறேன் நான், பாருங்கள் அந்த டிசைன்.
ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஃபோட்டோ நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா கூட இந்த டிசைனில் உங்களுக்கு என்னென்ன பீஸ் வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். நம்ம எத்தனை பீஸ்லாம் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தலைவாணி உரையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். தலைவாணி உரை, அது போக பார்த்தீங்கன்னா கேரளா வேஷ்டி இதெல்லாம் ரெகுலருங்க. கேரளா வேஷ்டி, அந்த ப்ரீமியம் டைப் ஆகட்டும், இல்லை வரிக்கரை ஆகட்டும், லுங்கி, இந்த பாவாடை, அப்புறம் தலைவாணி உரை, அது போக நீங்கள் வேறு ஏதாவது விருப்பப்பட்டு உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம எடுத்து கொடுப்போம். அதுக்கு உண்டான சார்ஜஸ் மட்டும் நம்ம வாங்கிக்குவோம்.
ஓகேங்கண்ணா.
அது இல்லாமல் இப்போ நான் சொன்ன பொருள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் இங்கேருந்து கடை ரேட்டு தான் சொல்கிறேன் நான் உங்கள்கிட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்க்ளூடிங் எனக்கு நான் இவ்வளோ பீஸ் பண்ணுறேன்னு எனக்கு வந்து எனக்கு டிரான்ஸ்போர்ட் சேர்த்து பண்ணுங்க அப்படின்னா அது கண்டிப்பாக முடியாதுங்க. நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலும் சரி, நீங்கள் 10 பீஸ் எடுத்தாலும் சரி, 1000 பீஸ் எடுத்தாலும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்து உங்களோட சேர்ந்து மட்டும்தான். ஓகேங்களா? ஏன்னா 10 பொருளுக்கு உண்டான சார்ஜஸும் 60 ரூபா 80 ரூபா வருதுன்னா 1000 பீஸுக்கான சார்ஜஸும் அதே கிட்டத்தட்ட 200 ரூபா 300 ரூபா அது கஸ்டமர் சேர்ந்தது தான். கிளியராக அது உங்கள் சைடு நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? மேலே பார்த்தீங்கன்னா இந்த வேஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். அந்த மிஸ்டேக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருசாக கிளியெல்லாம் இருக்காது. அதாவது புறநூல் விழுந்திருக்கும், இல்லை வந்து ஒரு பீஸ் தறியில் ஓடும்போது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன மிஸ்டேக் ஆகிருக்கும். பெரிய கம்ப்ளைண்ட்லாம் இருக்காது. கிழிஞ்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நானும் அனுப்ப மாட்டேன், நானும் எடுக்க மாட்டேன், கடைக்கு வந்து ஸ்டாக் வைக்க மாட்டேன் நான். சின்ன சின்ன மிஸ்டேக் தான். அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா 50 ரூபாய்க்கு தந்துட்டு இருக்கிறோம். ஓகேங்களா?
50 ரூபாய்க்கு.
வெறும் 50 ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கிறோம். நல்ல அதுவும் கிட்டத்தட்ட இந்த கேரளா கலர் வேஸ்ட் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த டார்க் கலர் லைட் கலர் சொன்ன பார்த்தீங்களா, இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 50 ரூபாய்க்கு தரோம். அதாவது மிஸ்டேக் பீஸ் தான். உங்களுக்கு துணிக்கு சின்ன மிஸ்டேக், புறநூல் விழுறது, இல்லை வந்து நூல் வந்து பிரிஞ்சு வந்திருக்கும், அந்த மாதிரி, இல்லை வந்து ஒரே மாதிரி ஈவனாக இருந்திருக்காது, அதுதான்.
ஒரு லைட்டாக மிஸ்டேக் இருக்கும்.
மற்றபடி உங்களுக்கு வந்து துணி கிழிஞ்சிருக்கிறதோ ஓட்டையாக இருக்கிறதோ அந்த மாதிரி, அது இல்லாமல் சைஸ் கம்மியாக இருக்கிறத கொடுக்க மாட்டேன். ஒரே சைஸாக தான் இருக்கும். பட் ஆனால் சின்ன மிஸ்டேக் இருக்கும். அந்த வேஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு கூட கொடுத்துட்டுருக்குறோம். இந்த ரோட்டில் நம்ம அப்பப்போ கொடுப்போம் நம்ம, அது தனிப்பட்ட முறையில். அப்போ நீங்கள் உங்களுக்கு யாராவது விருப்பம், நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது வந்து இந்த தானம் பண்ணுறது, தர்மம் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து ரோட்டு ஓரத்தில் எல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கொடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எத்தனை பீஸ்னாலும் நம்ம அது நம்ம இப்போ ரெடி பண்ணி கொடுப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டு நம்ம கொடுக்குறோம், எடுத்துகிறோம். இது நைட்டிஸு எதுனாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னாலும் நம்ம வந்து நம்ம எடுத்து கொடுக்க நம்ம ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே.
எனக்கு இது மாதிரி சர்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர எல்லா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கால் ரெண்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுனாலும் நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட்னா நீங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் வந்தால் தான் நம்ம பொருள் அனுப்புவோம். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பிஸ்னஸ் சுச்சுவேஷன் அன்றைக்கி அப்படி தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் ப்ரியராக தீபாவளி அடுத்தது ஃபங்க்ஷன் நிறையா வரப்போகுது. இப்போ தீபாவளி அடுத்து இன்னும் ஒரு 4 மாதத்தில் வந்துடும். அதுக்கான ஆர்டர்லாம் இப்போ எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. முன்னாடியே ப்ரியராக சொல்லுங்கள். உங்கள் கோயில் ஃபங்க்ஷன் ஆகட்டும், இல்லை வந்து வீட்டு வீட்டு விசேஷங்களுக்கு சட்டைகள்லாம் வந்து நம்ம வந்து ஆர்டர் பேஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது வேணாலும் நீங்கள் வந்து தைரியமாக பண்ணி கொடுங்க. அதில் என்ன நம்ம மிஞ்சி போனால் ஒரு 10 ரூபா 5 ரூபா வச்சு நான் கமிஷன் வச்சு கொடுப்பேன். நான் வந்து ஓப்பனாக சொல்லிடுறேன், சரிங்களா? மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் தைரியமாக நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். லுங்கி மூட்டினது வந்து லுங்கி பார்த்தீங்க அப்படின்னா மூட்டினது 65 ரூபா, மூட்டாதது 60 ரூபா. 2 மீட்டர் ஷூராக இருக்கும். வெயிட் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. நல்லா கிராம் ஒரு ஆவரேஜாக 114 to 116 gram ஆவரேஜாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இன்ஸ்கர்ட்டு, பட்டாணி துண்டு, ஜக்காடு துண்டு பண்ணிகிட்ருக்குறோம். ஜக்காடு துண்டு பார்த்தீங்க அப்படின்னா 30க்கு 60 சைஸுக்கு வந்து 125 ரூபாய் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
அதுலேயே வந்து நம்ம 120 ரூபாய் குவாலிட்டியும் இருக்குது. அதாவது வந்து ஜக்காட்லேயே வந்து லைன்ஸ் இருக்குங்க. லைன் பார்த்தீங்கன்னா அதாவது அந்த கோடு ஒன்று இருக்கும், பட்டைக்கோடு. அந்த பட்டைக்கோடு இல்லாமல் வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா 110 ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் ஜக்காட்டில். அது சைஸ் வந்து அதே 30 60 தான் வரும். இல்லை எனக்கு சைஸ் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ரேட் இன்னும் கம்மியாக வேணும் அப்படின்னாலும் அதுக்கு இருக்குது. அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் எதுனாலும் உங்கள் தைரியமாக கால் பண்ணலாம், கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சில பேர் லுங்கி யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம அடுத்ததாக உள்ளே போயிருக்கிறோம். திருப்பூர் மெட்டீரியலில் வந்து ஸ்டார்டிங்கு பெர்முடாஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. பெர்முடாஸு 3/4 3/4லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஷோரூம் குவாலிட்டி வருங்க கண்டிப்பாக.
பெர்முடாஸ்
அதுக்கப்புறம் பேண்ட்டு, ட்ராக் பேண்ட்டு, ஆமாம், அதுலேயே வந்து ட்ராக் பேண்ட்டு உங்களுக்கு எல்லா சைஸும் கிட்டத்தட்ட எம் சைஸ்லேருந்து M, L, XL, XXL, 3XL, 4XL வரையும் இருக்குது நம்மள்ட்ட.
அதுலேயே பேண்ட்டு
ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி ஹெவியாகவே இருக்கும். நீங்கள் வந்து நம்பி வாங்கலாம். குவாலிட்டிலாம் பாருங்கள். அது இல்லாமல் ஒவ்வொன்றுமே வந்து டபுள் சைடு ஜிப்பி வச்சு இருக்கும் உங்களுக்கு.
ஜிப்போட டபுள் சைடு.
ஆமாம், ஜிப், ஆமாம், ரெண்டு சைடும் பேக்கெட்டோட வரும் நமக்கு.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? சில பேர்லாம் அந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இதே மெட்டீரியல் கொடுக்க மாட்டாங்க. இந்த வேஸ்ட்டு கிளாத்து சட்டை பீஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் வச்சு தச்சு கொடுத்துருவாங்க.
தைச்சிருவாங்க. ஆ,
ஓகேங்களா? நம்மளும் வந்து ஃபுல் ஓவர்லாக் கூட வரும் நமக்கு. பார்த்தீங்களா? இது வந்து மெயினாக வந்து ரீட்டெயிலுக்கே கொடுக்கலான்னு இருக்கிறேன். இந்த பெர்முடாஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் குவாலிட்டி ஜி பீஸ் தொட்டு பாருங்கள். நீங்களே உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது மட்டும் நீங்களே சொல்லுங்கள்.
சாஃப்டாக இருக்குது.
கஸ்டமருக்கு சாஃப்டாக இருக்குது. ஓகேங்களா? எல்லாம் ஷோரூம் குவாலிட்டி. இந்த கச கசன்னு இந்த பிரிண்ட் ஓட்டுறது அந்த மாதிரிலாம் இருக்குங்க. இந்த பிரிண்டெல்லாம் வச்சு பண்ணுவாங்க, அது மாதிரிலாம் பண்ணுறது கிடையாது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட சிம்பிள் இருக்கும், பைப்பிங் வந்து கொடுத்துருப்பாங்க சைடில். ஓகேங்களா?
ரெண்டு சைடும் ஜோப்போ ஜிப்போட.
ரெண்டு சைடு வந்து பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. நீட்டாக ப்ரொஃபஷனலாக இருக்கும். நம்ம எங்கேனாலும் போட்டு ஆமாம், நல்லா நீட்டாக இருக்கும். ரெண்டு சைடு பாக்கெட்டும் இருக்கும். ரெண்டு பாக்கெட்டுக்குமே வந்து ஜிப்பு இருக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர் வேரியன்ட் இருக்குங்க. Blue, black, grey, light blue, அதுக்கப்புறம் பிளாக்கு, இந்த மாதிரி இருக்குங்க நம்மள்ட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே துணி தான், எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. சைஸ் வந்து 3/4 வரும் உங்களுக்கு. இதுலேயும் வந்து M, L, XL, XXL, 3XL எல்லாமே எல்லா சைஸும் இருக்குது.
3/4
கிட்டத்தட்ட அந்த ரிப்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாகவே கொடுத்துருப்போம். நாடாலாம் பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த பாக்கெட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஜிப்பு பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஜிப்போட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாகவே கொடுத்துருப்போம் நம்ம.
ஹெவியாகவே.
ஆமாம், எல்லாம் ஹெவியாகவே கொடுத்துருப்போம்.
ஓகேங்கண்ணா.
ஹெவியானா அதாவது இதுக்கு அதிகம் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஜிப்போட குவாலிட்டிலாம் கொஞ்சம் நல்லா ஹெவியாக கொடுத்துருப்போம்.
ஓகேங்கண்ணா. ஓகே.
ஓகேங்களா? ஜிப் நல்லா. அதே மாதிரி இதே துணியில் தான் நம்ம வந்து அந்த பாக்கெட் துணியை நம்ம கொடுத்துருப்போம்.
ஸ்டிச்சிங். ஓ,
சிலதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே, அதாவது இப்போ எங்கே பாக்கெட் இருக்குதோ அங்கே வந்து தச்சிருப்பாங்க. அதை வந்து பீஸ் வந்து கம்மி பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பின்னாடி ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் வச்சு அப்படியே விட்டுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்,
அப்போ மேலே வந்து தையல் உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா?
தெரியும்.
ஆனால் இது நமக்கு வந்து தனி பாக்கெட்டு, அதாவது வந்து தனியாகவே ஒரு பாக்கெட்டாக இருக்கும். ஓகேங்களா?
கொடுத்துருங்க.
ஆமாம், தனி ஒரு துணியை கொடுத்துருப்போம் நம்ம. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொடக்ஷன் வந்து நம்மளுக்கு எல்லாமே டேரக்ட் ப்ரொடக்ஷன் எடுக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம தேடி தேடி எடுக்கிறோம் நம்ம. ஓகேங்களா? ஷோரூம் குவாலிட்டி இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ட்ராக் பேண்ட் பாருங்கள்.
இது பேண்ட்டு.
கிட்டத்தட்ட உங்களுக்கு தான் பாருங்கள், ஏதோ பிரிண்ட் போட்டு அசிங்கமாக அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ஓகேங்களா? இந்த நிறையா இந்த பொம்மை படம்லாம் போட்டு போடவே முடியாது. அதெல்லாம் எங்கேயோ போட்டு ஒரு டீசெண்டான ஒரு இடத்துக்கு போகவே முடியாது நம்ம. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் அதே தான், துணி தான் டிஃப்ரெண்ட்டே தவிர மற்றபடி சைஸாக பெர்முடா 3/4 ட்ராக் பேண்ட்டு.
ஓகேங்க.
ஓகேங்களா? அதே மாதிரி இதுக்கும் வந்து பேண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைடு ஜிப்பு இருக்கும், ரெண்டு சைடு ஜிப்பு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லாவும் பெருசு அகலமாகவும் இருக்கும், லென்த்தாகவும் இருக்கும்.
லென்த்தாக இருக்கும்.
நார்மலாக ஒரு அந்த தொடையாகட்டும் கீழே பாட்டம் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அதெல்லாம் ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல் ஓவர்லாக் கொடுத்துருப்போம் நம்ம.
ஓகேங்க.
ஓகேங்களா? ஃபுல் ஓவர்லாக் கொடுத்துருப்போம். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஓகேங்களா? சைஸ் மாறாது. அதெல்லாம் இதுலேயே வந்து ரெகுலராக 5 கலர் வேரண்டியில் வரும். வெரைட்டியில் வரும்.
5 கலரு எல்லாத்துலேயுமே 5 5 கலரு.
5 கலர் வரும். ஆமாம், எல்லாத்துக்கும் 5 5 கலர் தான் ஸ்டாண்டர்டாக போயிட்டுருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
துணி நல்லா ஷோரூம் கிளாத் இது. மீதிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மற்றவங்க எப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த பஞ்சு மாதிரிலாம் நமக்கு இருக்காதுங்க. சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணி நல்லா மொத்தமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
ஆனால் அது வந்து அது யூஸ் பண்ணுறது எதுனா கொஞ்சம் லேபரு இந்த மாதிரி இது ரெகுலராக வந்து இந்த மூட்டை தூக்குறவங்க, இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இல்லை நமக்கு இப்போ ஓரளவுக்கு ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறோம், இல்லை வந்து வீட்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இல்லை கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக இருக்கணும்னா நம்ம கண்டிப்பாக நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி.
ஓகே.
சரிங்களா? இது வந்து மெயினாக நாங்கள் வந்து ரீட்டெயிலுக்கு கொடுக்குறதுக்காக கொடுக்குறோம். இப்போதைக்கு ஹோல்சேல் பிளான் இல்லை, எனக்கு ரேட்டு கட்டுப்படி ஆகல. அதனால் வந்து நான் ரீட்டெயிலுக்கு வந்து நான் என்ன ரேட் கொடுக்குறேன் அப்படின்னா பெர்முடாஸ் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்க.
120.
120 ரூபா மினிமம் ஆர்டர் 5 கண்டிப்பாக.
ஓகே.
ஓகேங்களா? அதே மாதிரி பெர்முடாஸ் பார்த்தீங்கன்னா என்ன சைஸோ அதில் 5 பீஸு, இல்லைன்னா சைஸ் கலந்து ஒரு 5 பீஸ் நீங்கள் சொன்னீங்கன்னா கொடுத்துடலாம்.
5.
பெர்முடாஸ் வந்து 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். 3/4 பார்த்தீங்கன்னா 130 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
130.
130. அது இல்லாமல் பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நம்ம 160 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம் ஷோரூம்.
160 ரூபா.
ஆமாம், ஷோரூம் ப்ரைஸ்.
ஓகேங்க.
ஆமாங்க. அது இல்லாமல் நீங்கள் ஒரு 5 பீஸ் எல்லாமே கலந்து கொடுக்கலாம். இதை வந்து பெர்முடா 2 வேணும், பேண்ட் 2 வேணும், 3/4 1 வேணும்னாலும் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஆனால் மினிமம் 5 பீஸ் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும்.
ஓகே
அது ஏன் சொல்கிறேன்னா, நான் கொரியர் சார்ஜ் வந்து உங்கள் சைடு தான். இப்போ ஒரு பீஸு நீங்கள் வாங்கி 50 ரூபா 60 ரூபா டிரான்ஸ்போர்ட் ஆகிறதுக்கும், ஒரு 5 பீஸ் வாங்கி நீங்கள் அதே 50 ரூபா 80 ரூபாய்க்கு கொடுக்குறதுக்கும் கிட்டத்தட்ட வந்து அந்த டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுக்கு தான் அது நீங்கள் அங்கே லோக்கலில் வாங்குற ரேட்டை தான் உங்களுக்கு வர மாதிரி கணக்கு வரும். ஓகேங்களா?
ஓகே.
அதனால் பண்ணி கொடுங்க. இது வந்து ரீட்டெயில் மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். சொல்லுங்கள், 5 பீஸ் ஆர்டர் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம. ஷோரூம் பீஸ் கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக வராது, அதுக்கு நான் கேரண்டி.
ஓகே.
ஓகேங்களா? தேங்க்ஸுங்க. இப்போ நம்ம கடையில் இருக்கிற எல்லா கலெக்ஷனும் நீங்கள் பார்த்துட்டீங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துப்பீங்க நான் நம்புறேன். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வந்து எப்பயுமே கான்டாக்ட் பண்ணுங்கள். சேவ் பண்ணியா இப்போ சேவ் பண்ணியாவது வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இனி இதில் இந்த கலெக்ஷன் போக மீதி ஏதாவது புது கலெக்ஷன் வந்தாலும் நம்ம அடுத்த வீடியோ நம்ம இதே சேனலில் பார்ப்பீங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீட்டெயில் கேட்டால் என்ன பண்ண முடியும், ஹோல்சேல் மெயினாக பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் கண்டிப்பாக வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஒன்ஸ் விசிட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நம்ம பேல் போட்டு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
கண்டிப்பாக வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையாக போங்க. Thank you.